வணக்கம் தோழர்களே. இடைத்தேர்தல் வந்தாலும் வந்துச்சுங்க. இந்த உப்மா கட்சி, இந்த லெட்டர் பேடு கட்சி, இந்த அல்லு சில்லு கட்சி, ஒன்றுத்துக்கும் உதவாத கட்சி, ஒன்பது ஓட்டுக்கு பதினஞ்சு பேர் காலில் விழுகிற கட்சின்னு ஒன்றெல்லாம் நிறைய இருக்கு. இந்த கட்சிக பண்ற அலப்பறை இருக்கா, அல்சாட்டியம் இருக்கு பாருங்க, பந்தா இருக்கு பாருங்க, முடியல சாமி, இந்த கொசு தொலை தாங்களடா, அடிச்சு வரட்டுங்கடான்ற அளவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ரெண்டு லெட்டர் பேடு உப்மா கட்சி, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த பக்கம் நம்ம அண்ணன் வாயில வடை சுடும் சீமானார் கட்சி. இந்த ரெண்டு கட்சியும் வந்து ஏதோ பெருசா அறுத்து தள்ள போற மாதிரி அப்படி பில்டப் வேற, நொட்டாங்கையில தட்டிட்டு போயிடும் திமுக. எனக்கு என்னன்னா பாவங்க அன்புமணி டென்ஷன் தாங்காம இங்கேயும் நம்மளை தோக்கடிச்சு நடுத்தெருவுல மக்கள் நிறுத்த போறாங்க. இந்த பிஜேபி பேச்சை கேட்டு நடுத்தெருவுல வந்து நின்னுட்டோம், பிஜேபி இறங்காம அடியாளா இருக்கிற என்னைய இறக்கி விட்டாங்க அப்படின்னு மனசு நொந்து போயிருப்பாரு போல இருக்கு. திடீர்னு இன்னைக்கு என்ன ஆகி போயிட்டாரு, டம்முன்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. மயக்கம் போட்டு விழுந்து அன்கான்சியஸ் ஆயிருக்காரு. உடனே கட்சிக்காரர்கள் தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறாங்க. அங்க அவர் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து அப்புறம் கொஞ்சம் சரி பண்ணி ட்ரிப் ஏற்றி எல்லாம் முடிச்சு வீட்டில் கொண்டு போய் விட்டுருக்காங்களாம். இப்போ தகவல் வந்தது. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு இடைத்தேர்தல் வெறும் ரெண்டு வருஷத்துக்கு மட்டும்தான் எம்எல்ஏவா இருக்க முடியும். அந்த இடைத்தேர்தலுக்கே குண்டலிக சக்தியை எழுப்பி அப்படியே கதறி பயங்கரமா இது பண்ணி ஒண்ணு நிக்கலன்ன பிறகு அண்ணன் முடிச்சுக்கிட்டாரு. சரி, அண்ணன் நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாரு, அதெல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. எனக்கே ரொம்ப வருத்தமா போச்சுங்க. எப்படி இருந்த மனுஷன் தெரியுமா? ம் எப்படி இருந்த மனுஷன் தெரியுமா? ஒரு காலத்துல சுகாதார மந்திரியா ஒன்றியத்துக்கே இருந்தவர். அதுக்கப்புறம் கழுத தேஞ்சு கட்டருமான கதையா எம்எல்ஏவும் கிடையாது, எம்பியும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. எம்எல்ஏ எம்பி ஆனாதானங்க ஏதாவது வேலை செய்ய முடியும், ஒன்றும் இல்லை. அப்புறம் கட்சியும் கலந்துக்குச்சு. கட்சிக்குள்ள இருக்கிறவங்களும் ஐம்பது துண்டா போயிட்டாங்க. அதுலயும் காடு வெட்டி குரு அண்ணனை காவு வாங்குச்சு இந்த கும்பல். மருந்து பார்க்க கூட அவங்க கொடுக்கல. அந்த பிள்ளைங்க நின்று லெஃப்ட் ரைட்ல அடிக்குதுங்க. காடு வெட்டி குரு அண்ணாவுடைய பொண்ணு லெஃப்ட் ரைட் வாங்குது. ஏன் நீங்களாம் யார் யா, எங்க அப்பனை கொன்னவையா நீ எல்லாம் அப்படின்னு சொன்னது வேற அந்த ஏரியா மக்களுக்கு கடுப்பு கூடுதலா ஏத்திருக்கு. ஏண்டா பாவிங்களா, ஒரு ஆளை அடியாளாக்கி மரம் வெட்ட விட்டு ரோட்டை மறிக்க விட்டு ஒரு ஆளை ரவுடியாவே வளர்த்து விட்டுட்டு அந்த மனுஷன் கடைசியில் உசுறு போராடும் போது ஒரு ஒரு கோடி ரூபாய் எண்பது லட்சம் கொடுத்தா என்ன கஞ்சிக்கலாமையா இருக்கீங்க நீங்க? கட்சிக்கு தான் முடி சொத்து இருக்கே, கட்சிக்கு உசுர விட்ட ஒரு ஆளை காப்பாற்ற கூட முடியல. இவங்க தான் சமூக நீதியை காப்பாற்ற போறேன்னு உருட்டுறானுங்க. இதுல என்ன பெரிய வேடிக்கை தெரியுமா? திமுக தான் சமூக நீதிக்கு எதிரானது, திமுக வன்னியர்களுக்கு எதிரானவர்கள், திமுக வேண்டுமென்றே வன்னியர் இடஒதுக்கீட்டை காணாமல் போய் செய்விட்டது, திமுக வந்த உடனே வன்னியர்கள் இடஒதுக்கீடு அறுத்து தள்ளிடுவேன்னு சொன்னாங்க. ஆனா தள்ளவே இல்லை. யோ, கொஞ்சமாவது மூளை இருக்கா? வன்னியர் இடஒதுக்கீட்டை உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றங்கள் போட்டு உடைச்சு காலி பண்ணிடுச்சு. உங்க சாதியில எம்பிட்டு பேர் இருக்கீங்க, என்ன ஏது விவரம் எதுவுமே இல்லாம ஒரு இடஒதுக்கீடு அள்ளி எப்படி கொடுக்க முடியும் கேட்டு அதுலயே முடிஞ்சு போச்சு. இந்த இடஒதுக்கீடு நம்ம ஐயா எடப்பாடியார் அள்ளி கொடுத்த இடஒதுக்கீடு அனாமத்தா போச்சு. இதுல என்ன சிக்கல் தெரியுங்களா? திமுக அப்படின்னு முந்தா நாள்லாம் பயங்கரமா முக்குனாரு நம்ம அண்ணே அன்புமணி. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேனே, ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல செப்டம்பர் பதினேழுல இருபத்தி ஓரு பேர் உயிரை கொடுத்து இடஒதுக்கீடு கேட்டாங்க. ஆனா இடஒதுக்கீடு கிடைக்கல. அந்த காலகட்டத்துல இருந்தவங்க யாரு அப்படின்னா எம்ஜிஆர் முதலமைச்சரா இருந்தாரு. உடல்நலம் குன்றி அமெரிக்காவுக்கு போனது, இறந்தும் போயிட்டாரு. இந்த இருபத்தி ஓரு பேர் சுடப்பட்டதற்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, ஒரு வாரம் ரோட்டை பூரா வெட்டினாங்க, ரோட்டை பூரா சரிச்சாங்க, மரத்தை வெட்டி ரோட்ல போட்டாங்க, ரயில் மறியல் பண்ணாங்க. இதுக்கெல்லாம் இடையில ஆயிரத்தி ஐநூறு சாமானிய உழைக்கிற பட்டியலின மக்களினுடைய வீடுகளை கொளுத்தி விட்டாங்க. நீ கேட்கறது இடஒதுக்கீடு, இடத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் வீட்டை கொளுத்துற, நீ சமூக நீதிக்கு உச்சத்துல இருக்க, நாங்க முதல்ல தெருவுல இருக்கோமா? கேட்கணும்லங்க, நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி. சரி, அப்படியே ஆனாலும் கூட அதுக்கு பிறகு வந்திருக்கிற ஜானகி அம்மா எம்ஜிஆருடைய ஒய்ஃபு, அவங்ககிட்ட பேசி பார்த்தாங்க, கிடைக்கல. அதுக்கப்புறம் இங்கே அலெக்சாண்டர்னு சொல்லிட்டு நம்ம ஆளுநர், அவர்கிட்ட போய் பேசி பார்த்தாங்க, முடியல. ராஜீவ்காந்தி தான் அப்ப பிரைம் மினிஸ்டர், அவர்கிட்ட போய் பேசி பார்த்தாங்க, அதுவும் நடக்கல. குடியரசுத் தலைவரா அப்ப வெங்கட்ராமன் இருக்காரு, அவர்கிட்ட போய் பேசுறாங்க, அங்கேயும் நடக்கல. கடைசியில எண்பத்தி ஒன்பதுல திமுக ஆட்சி மீண்டும் வந்த பிறகு முதல் ஆளா கூப்பிட்டு ஆலோசனை நடத்தி வன்னியர் சங்கத்திற்கு மனநிறைவா நான் செய்வேன் அப்படின்னு உறுதி கொடுத்துட்டு ஐம்பது சதவீதம் பிற்படுத்தப்பட்டவருக்கு இருந்த இடஒதுக்கீட்டை ரெண்டா பிரிச்சு ஒரு இருபது சதவீதத்தை தனியா எடுத்துட்டு வந்து அதுல மக்கள் தொகையில அன்னைக்கு பதிமூணு புள்ளி ஒரு சதவீதம் இருந்த வன்னியர்களுக்காக மட்டும் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அது பெரிய தொகைங்க, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் சும்மா கிடையாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சீர்மரபினர் அறுபத்தி எட்டு சாதிகள், வன்னியர் போல ஒரு சாதி கிடையாது, அறுபத்தெட்டு சாதிகள் கொண்ட தனித்தனி சாதிகள் கொண்ட பட்டியல் தான் சீர்மரபினர். அந்த சீர்மரபினர்கள் எட்டு புள்ளி ஐந்து ஆறு சதவீதம் இருந்ததுனால அவங்களுக்கு ஏழு சதவீத இடஒதுக்கீடை கொடுக்கிறாரு. பிற மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதிக்காரர்கள் மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கொடுக்கிறாரு. நீங்க அன்னைக்கு இருந்த புள்ளி விவரத்தினுடைய அடிப்படையில மக்களுக்கு ரொம்ப கிளியர் கட்டா கொடுத்திருக்காரு. அதுலயும் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்று பெரிய அளவுல இடஒதுக்கீடு பெற்றதே வன்னியர்கள் தான். இப்ப ஏன் கேள்வி என்னன்னா, அண்ணாத்த அன்புமணி இக்கட சூடு. ஏன் தெரியுமா? பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் பெரிய ரேஷியோ, பெரிய இடஒதுக்கீடு. இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் எண்பத்தொன்பதுல வந்துருச்சு. ம் எத்தனை பிள்ளைங்களை படிக்க வச்ச, எத்தனை பிள்ளைகளை மேலெடுத்து போக வச்ச, வன்னியர்களை எத்தனை வழக்கறிஞர்கள் இருக்காங்க, எத்தனை நீதிபதிகள் இருக்காங்க, எத்தனை செயலாளர்கள் வெளியுறவுத்துறையில இருக்கிறாங்க, இல்ல எத்தனை டாக்டர், எத்தனை என்ஜினியர், எத்தனை பேராசிரியர், எத்தனை துணைவேந்தர்கள், எத்தனை எத்தனை இருக்கு? இருந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிலேயே யாரையும் முன்னேற விடாம கூலிகளாகவே கூட வச்சுக்கிட்டு, நான் மட்டும் டாக்டராவே, என் குடும்பம் மட்டும் டாக்டர் ஆயிரும், என் புள்ள குட்டி பேரெல்லாம் டாக்டர் ஆயிரும், ஆனா நீங்கெல்லாம் டாக்டர் ஆனீங்கன்னா எங்களுக்கு யார் வேலை செய்வா? நீ வந்து காடு வெட்டியாவே இரு, மர வெட்டியா இரு, குடிசை கொளுத்தியா இருன்னு வச்சு அந்த மக்களை, உழைக்கிற மக்களை ஒசத்தி விடாம சொந்த சாதி மக்களையே கீழே போட்டு மிதிச்சு அடியால வச்சிருந்த நீங்க சமூக நீதியை பேசலாமா மிஸ்டர் அன்புமணி? சரி விடுங்க, அவரே வந்து உடம்பு முடியாம கிடக்குறாரு, அவரு பாவம் படுதோல்வி அடைஞ்சிருவோமோன்னு பக்கு பக்குன்னு உட்கார்ந்துருக்காரு. அவரை எதுக்கு ரொம்ப நோண்டிட்டு? இந்த நாம் தமிழர் இருக்காங்க பாருங்க, இந்த புரட்சி புரட்சின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க வரலாறு ஹிஸ்டரியில எல்லாம். அந்த புரட்சி ஒரு வேளை வந்துச்சுன்னா அது நாம் தமிழர் கட்சியால தான் வரும். நம்புங்கோ, நாம் தமிழர் கட்சியால தான் வரும். ஏன்? அவங்க தானே தெரு தெருவா புரட்சி பண்றாங்க. எனக்கு ஒண்ணு புரியவே இல்லைங்க. அது நாம் தமிழர் கட்சி முத கட்சி பேரு ஆதித்தனார், இது அவர்கிட்ட இருந்து புடுங்கினாங்க. கொடி புலிகளுடையது, அங்க இருந்து புடுங்கியாச்சு. இந்த நாம் தமிழர் புரட்சி அப்படின்னால இதெல்லாம் கம்யூனிஸ்டுகள், இது அங்கிருந்து அதையும் களவாண்டுட்டாங்க. அங்க வாங்கல, களவாண்டது. ம் நாம் தமிழர், ம் நாம் தமிழர். என்னய்யா கம்யூனிஸ்டுகள் சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. அஞ்சு ரூபா அடுத்தவங்க காசை தின்னாம உண்டியல குலுக்கிட்டு தெருவில் நின்று போராடிட்டு இருக்கிறாங்க. நீ எல்லாம் ஊர் சொத்தை கொள்ளையடிச்சு திரள் நிதியில குடும்பம் நடத்திக்கிட்ட அப்புறம் நாம் தமிழர் நாங்க புரட்சி பண்ண போறோம், பொடலங்காய் பிடுங்க போறோம்னு. உங்களுக்கே அசிங்கமா இல்லை? இதுல இந்த குரூப்புக்கு என்ன நினப்புன்னா, நாங்க எப்படியாவது ஜெயிச்சிருவோம். அதுல அந்த புள்ள, அந்த வேட்பாளர் நிக்கிற பொண்ணு, அவங்க என்ன பேசுறாங்கன்னா, நான் ஒரு தமிழ் பெண், ரைட்டு, சந்தோஷப்பட்டுக்க, நான் ஒரு தமிழ் பெண், என்னை வந்து நான் எந்த கட்சியில இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? நான் ஒரு சாதி கட்சியில இருக்க முடியுமா? நான் ஒரு தீ திராவிட கட்சியில இருக்க முடியுமா? நான் தமிழ் தேசிய கட்சியில் தான் இருக்க போறேன். முதல்ல தமிழ் தேசியத்துக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா உனக்கு? டாஸ்மார்க் ஸ்பெல்லிங் கேட்டா தப்பு தப்பா சொல்லி அசிங்கப்பட்டுட்டு இருக்கேன். அதெல்லாம் நான் பேசக்கூடாதுன்றேன், அதெல்லாம் அது இல்லை அரசியல், நான் அதை பேச மாட்டேன். டாஸ்மார்க் கூட ஸ்பெல்லிங் தெரியாத நீ எல்லாம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். சித்தா டாக்டரை படிச்சுக்கிட்டு ஸ்டெத்தஸ்கோப்பை காதுல வச்சுக்கிட்டு என்னம்மா பண்றதுன்னு நான் கேட்க மாட்டேன். உனக்கு என்னம்மா அரசியல் தெரியும்னு நான் கேட்க மாட்டேன். எனத்தவோ போய் நில்லுங்க, எனத்தவாது பேசி வம்பிழுத்துக்கிட்டு வாங்க. அதுலயும் இந்த அம்மா சொல்றாங்க, சாதி கட்சிகளுக்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம். ஏன் உன்னை நிப்பாட்டிருக்காங்க தெரியுமா தங்கச்சி? உன் ஜாதிக்காரங்க அந்த ஊர்ல அதிகமா இருக்காங்க தான் நீ நிப்பாட்டிருக்காங்க. நீ எந்த குற்றச்சாட்டை எல்லா கட்சி மேல வைக்கிறீங்களோ அதே வேலைத்தான் கொன்னன்னு செஞ்சிருக்காரு. உங்க அண்ணன் தில்லா இருந்தா அந்த இடத்துல ஒரு தலித்து பொண்ணை நிப்பாட்டி ஜெயிக்க வை. வாய் கிழிய பேசுறாருல, வடா சொல்றாருல, மோடிக்கே டஃப் கொடுக்குறாருல, ஜெயிக்க வைங்க. அதுல இந்த கும்பல் என்ன தெரியுமா, போற இடத்துல புடனி அடி வாங்கிட்டு வருது இந்த நாம் தமிழர் கும்பல். திமுக வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறாங்க, மந்திரி வர்றாரு, ஒரு பெரிய கூட்டமாக கூடி நிக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் நிக்கிறாங்க. அந்த பக்கம் நீ பேசியே போற, ஒழுங்கா பேசிட்டு போக வேண்டியதானே. அந்த இடத்துல போய் நிக்கிறதே ஒரு அநாகரிகம் இல்லையா? இந்த அடிப்படை நாகரிகம் கூட தெரியாத இந்த கும்பல் ஜெயிச்சு என்ன புடுங்க போகுது? கேக்குறேங்க, யதார்த்தமா கேக்குறேங்க. நான் பத்தொன்பது இருபது வயசுல இருந்து எலெக்ஷன் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மார்க்சிஸ்ட் communist கட்சிக்காக. நான் இன்னொன்னு கேக்குறேங்க, ஒரு எலெக்ஷன்ல போய் நம்ம பேச போறோம்னா அங்க திமுகவோ அதிமுக யாரோ நமக்கு எதிராக இருக்கிற கட்சி வந்து நின்னா அந்த இடத்துல சைலண்டா நம்ம கிளம்பி போறதோ, அப்படி இல்லைன்னா அவங்க கடந்து போற வரைக்கும் காத்திருப்பதோ தான் நாகரிகமான அரசியல். இந்த அடிப்படை அரசியல் நாகரிகம் கூட இந்த ஜந்துக்களுக்கு தெரியல. அங்க போய் நின்னுட்டு இவங்களோட இம்புட்டு பேர் போறீங்களே, இவங்களோட இத்தனை பேர் ஊர்வலம் போறீங்களே, நீங்கள் என்றைக்கு திருந்து, இதெல்லாம் மேடையில் நின்று பாடம் எடு. ஓட்டு கேட்டு போகும்போது மக்களை நெருக்கமா ஃபீல் பண்ண வைக்கணும், அவன் தான் ஜெயிக்க முடியும், சரிங்களா? இங்க அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது இல்லாம முத நாள் ஊர்வலம் போகும்போது ஓவரா பேசி அன்னைக்கு ஏதோ கம்யூனிஸ்டுக்காரங்க அங்க போய் அப்படியே கூட்டத்தை கடத்தி கொண்டு போயிட்டாங்க. போமா போமா, அது ஒரு பைத்தியம், அது பாட்டு பேசி திரியட்டும் அப்படின்ட்டு அவங்க அண்ணன் மாதிரி லூசு அப்படின்ட்டு இப்படியே கடந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த நாள் அங்க மினிஸ்டர் வந்திருக்காரு, அங்க கூட்டம் நடந்துட்டு இருக்கு, அங்க போய் நின்றுக்கிட்டு இப்படியெல்லாம் நீங்கள் செய்தால் என்றைக்கு ஒன்னெல்லாம் ஒரு அரசியல் கட்சி, அதுக்கெல்லாம் ஒரு வேட்பாளர், நீ எல்லாம் டம்மி பீசுங்க. அங்க போய் நின்றுட்டு ஆ ஊனுட்டு ஒரு நாலு பேர் கருப்பு சட்டையை போட்டுட்டு அப்படி இறங்கி அன்னைக்கு அவங்க அடிக்காம விட்டதே பெரிய விஷயம். ஏன்னா புடிச்சுக்கிடுவாரு இங்க முதலமைச்சர், ஏன் அப்படி செய்தீர்கள்னு கேட்டுக்கிட்டு இருப்பாரு. தூக்கி போட்டு மிதிங்கடான்னு கண்ணை காமிச்சு விட்டுருந்து பேசாம இருக்க மாட்டாரு. இவர் ரொம்ப நல்லவரா இருந்துதான் கெட்ட பேரா வாங்கி திரியிறாரு. இவர் என்ன பண்ணுவாரு, இவருக்கு பயந்துகிட்டே அங்க கூட அமைதியா இருந்துச்சு. ஓவரா பேசின பிறகு அதுல ஒரு ஆளுக்கு அடுப்பாயிடுச்சு, கல் தூக்கி வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் இவங்க தவ அவங்க தவ. பாருங்களேன் இந்த வீடியோவை.
பாத்தீங்களா, ஒரு சபை நாகரிகம், ஒரு குறைந்தபட்ச நாகரிகம், அரசியல் நாகரிகம் இருந்தா இந்த கும்பல் இன்னொரு எதிர்கட்சி வேட்பாளர் இருந்து ஓட்டு கேட்கிற ஒரு இடத்துல போய் நின்று கூவுமா? அப்ப இந்த சாக்கடைகளுக்கு அடிப்படை அறிவு இல்லை. இதுங்கெல்லாம் ஜெயிக்க போறதும் கிடையாது. அது வேற விஷயம். ஓட்டு ரெண்டாவது இடம் மூவாவது இடம் வந்துட மாட்டோமா அப்படின்னு இருக்க. மூணு பேர் ஓடுற ஓட்டத்துல மூணாவது இடம் தான் நீ வருவ, அதனால கவலைப்படாம உட்காரு, அது வேற. ஆனா நின்ன இடத்துல நின்று ஜெயிக்கிறாருங்க அன்னியூர் சிவா. அவர் அந்த ஊருக்காரர் மட்டும் இல்லைங்க, அவர் வந்து கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவராக இருக்கும்போது ஊருக்கே செஞ்சிருக்காரு, ஊருக்கே செஞ்சிருக்காரு. அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க, அவர் நல்ல பையன்பா, சின்ன வயசுல இருந்தே நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம், நல்லா எளிமையா எல்லாரும் கூடயும் பழகக்கூடியவர்ப்பா, எங்க வீட்டு பிள்ளைப்பா, நாங்க அதை விட்டுருவோமாப்பா அப்படின்றாங்க. ஏற்கனவே ஆளுகிற கட்சியை தாண்டி எல்லாம் நீங்கெல்லாம் ஒரு பருப்பு கடைய முடியாது, அது ஊருக்கே தெரிஞ்சதுதான். அப்படி இருக்கும்போது அன்னியூர் சிவாக்காக மக்கள் பேசுறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு கட்சி தொண்டன் அவர் சொல்றாரு, ஆ நான் அன்புமணிக்கு போட மாட்டேன், நான் அன்னியூர் சிவாவுக்கு தான் போடுவேன், அவர் மக்களுக்கு நல்லது செய்வாரு, எங்க வீட்டு பிள்ளை அப்படின்னு பேசுறாரு. இப்ப அந்த தொகுதி மக்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னு கேட்டுருங்களேன். கிங்ஸ் த்ரீ சிக்ஸ்டிக்கு நன்றி, அவங்க கொடுத்து உதவுனா இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களேன்.
இன்னைக்கு வந்து பாமக தான் நான், எங்கள் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவேன், சிவா. நான்
நீங்க பாமக இருந்தாலும்
அன்னியூர் சிவாவுக்கு தான் நான் இன்னைக்கு தான் இப்போ தான் போட போறேன் நான் அன்னியூர் சிவாவுக்கு ஓட்டு, திமுகவுக்கு.
இதுவரையும் பாமக தான் போட்டிருந்தீங்க, இந்த முறையும் பாமக தானே போட்டுட்டு ஏன் போடலாமே?
பாமக தான். ம் அதெல்லாம் வாய்ப்பு கிடையாதுங்க.
ஏன், என்ன காரணம்?
எங்க அண்ணன் அவரு, எனக்கு அவர் ஒரு முக்கியமான ஆளு.
அப்ப இந்த தொகுதியில திமுக தான் ஜெயிக்கும்.
எதிர்கட்சி பூரா டெபாசிட் இழக்க போறாங்க, அதுதான் கண்டிப்பா
டெபாசிட் இழக்க போறாங்க.
பிரகாசமாக இருக்குங்க. அன்னியூர் சிவா கண்டிப்பாக ஜெயிச்சிட்டார், ஜெயிச்சிட்ட மாதிரி நாங்கள் நினச்சிக்கிறோம். எல்லாருமே பெண்கள் எல்லாருமே ஓட்டு நல்லா
சொல்லுவாங்கன்னா dmk வேட்பாளர் தான்.
dmk என்ன காரணம்ண்ணே?
நாங்கள் என்ன உள்ளூர் சேர்ந்தவர், இந்த தொகுதியை சேர்ந்தவர், ஒரே சமுதாய அந்த மக்களுக்காக நல்லா செஞ்சுருக்காரு. அதனால் அவர் தான் இந்த முறை தேர்ந்தெடுப்பாங்க.
ஜெயிப்பாங்க, கண்டிப்பா ஜெயிப்பாங்க. நாங்களா இருக்கோம்ல, ஜெயிப்பாங்க தானே.
dmk க்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. dmk வந்து பல சேவைகள் செஞ்சிருக்காங்க. அதுவும் அன்னியூர் வேட்பாளர் அன்னியூர் சிவா அங்கே நிற்கிறதுனால அதிகமான வாய்ப்புகள் அவருக்கு தான் இருக்கு.
திராவிட கட்சிக்கு தான் செல்வாக்கு அதிகமாக இருக்கு.
செல்வாக்கு அதிகம்.
ஆமாங்க.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா அந்த ஊருக்கு நல்லது ஹாஸ்பிட்டலு, என்ன பள்ளிக்கூடம் எல்லாம் கொண்டு வந்தது. பேங்க் தலைவராக இருந்தார், இந்த ஊருக்கு நல்லது செஞ்சுருக்காரு. அதுக்காக மக்கள் எல்லாம் வந்து அவரை விரும்புகிறாங்க.
விரும்புறாங்க.
ஆமாம்.
அவர் நல்லதை வந்து முதல்ல இருந்து அவர் எம்எல்ஏ இல்லாத முன்ன நல்லது செய்து வந்தார். சின்ன வயசுல இருந்து அவருக்கு கொஞ்சம் நல்லா ஓட்டு போடுவாங்க.
பாத்தீங்கல்ல, ஊர் மக்கள்லாம் முடிவு பண்ணி வச்சிருக்காங்க, திமுக தான் ஜெயிக்கும், திமுக உட்காந்து அடிச்சு ஜெயிக்கும், திமுக சும்மா செஞ்சு விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க ஏன் போய் முக்கிட்டு கிடக்குறீங்களோ? சரி, தேர்தல் என்று வந்தால் ரெண்டு பேரும் முக்கத்தானே செய்வாங்க. பாப்போமே, எண்ணும் போது தெரியும் நம்ம என்னத்தை பண்ணி வச்சிருக்கோம் மாப்பிள்ள அப்படின்னு. பாப்போம்.